எவ்வளோ நேரம் தாம்மா கேட்டுட்டே இருக்குது? ரொம்ப நேரமா நான் கேட்குறேன், கொடுக்கவே மாட்டேங்கிறா. குடுமா, கறி குழம்புன்னு ஒரே வாடையா இருக்கு, ஒரே பசியா இருக்குது. நல்லா நீங்க மட்டும் அங்கே சாப்பிட்டுட்டு வந்தீங்கல்ல, நானும் வரேன் வரேன்னு கூட்டிகிட்டே போக மாட்டேன்ட்டேன். ஆனால் ஆளுக்கு முன்னாடி மட்டும் கிளம்பி போனேன். ஏமா சொல்லாம போனேன்? போல போல நீங்க, அப்புறம் போவே நீங்க, அப்புறம் சேலை பழைய சேலையை கட்டினேன், அப்பதான் கொடுத்ததா வாங்கல, அப்படியெல்லாம் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் எப்படி திடீர்னு கிளம்புனீங்க போனீங்க? போனதை ஒரு விஷயம் என்கிட்ட சொல்லவே இல்லை. ஏன் சொன்னா நானும் அக்காவும் வந்துருவோம்னா, அதனால தான் நீ சொல்லலையா? சொல்லுமா, அதனால தான் சொல்லலையா? பவி, நாங்கள் போனதே திடுதிடுப்புன்னு வரலன்னு தான் சொன்னேன் உங்கள் அப்பா கிட்ட. அவர் தான் கேட்க மாட்டேன்ட்டாரு. போய் தான் ஆகணும், நீ கிளம்புனா கிளம்பு அப்படின்ட்டு ஒரே வார்த்தையில் சொல்லிட்டாரு. நான் என்ன பண்ணேன், உங்கள் அப்பாவே கிளம்ப சொல்லும்போது அப்புறம் நான் கிளம்ப முடியாதுன்னு சொல்ல முடியுமா என்ன? அதனால தான் சரி சரி அப்படின்னு சொல்லி கிளம்பியாச்சு. இப்போ அதுக்கு என்னடி உங்களை விட்டுட்டு போயிட்டோன்னு கோவமாக்கும்? ஆமாம், இருக்காத பின்ன, நாங்களும் வந்திருப்போம்ல. யாரோ ஒருத்தவங்களோட ஃபங்க்ஷனுக்கு போகிற மாதிரி இப்படி விட்டுட்டு போறீங்க? அப்படி கிடையாது பவி, யாருக்கும் தெரியாமல் போகணும்னு போகணும். அங்கே பார்த்தா பெரியம்மா இருக்குல்ல, முல்லை பெரியம்மா, அதுவும் வந்துருச்சு, அறிவிச்சித்தையும் வந்துருச்சு. கடைசியில் பார்த்தா எல்லாரும் வந்துட்டாங்க. அப்படியா? அட ஆமாடி, எங்களுக்கே சர்ப்ரைஸ் ஆகி போச்சு. <laughs> திடீர்னு பார்த்தா எல்லாரும் வந்து நிற்கிறாங்க. எல்லாருக்கும் ஒவ்வொருத்தவங்க மேலே கோவம் தெரியுமா? ஏன்னு கேளு. அவகளுக்கு எங்கள் மேலே கோவம், நாங்கள் சொல்லாமல் வந்துட்டோன்னே. ஏன்னா நாங்கள் முதல்ல போனதுனால தான் எல்லாம் கோவம். இதுவே அவங்க முதல்ல போயிருந்தாங்கன்னா இப்போ அவங்க மட்டும் சொல்லாமல் கொள்ளாமல் தானே கிளம்புனாங்க. அவங்க கிளம்பும்போது மட்டும் எங்ககிட்ட வாரி என்ன கேட்டாங்க? இல்லை இல்லை, அவங்க முதலுக்கு போயிருந்து நாங்கள் பின்னாடி போயிருந்தா என்ன பண்ணுறது? அதை யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கடி. ஆனால் நாங்கள் ஃபஸ்ட்டு போயிட்டோன்னு எங்கள் மேலே கோவப்பட்டதை பார்க்கணும் எல்லாரும். அறிவிச்சித்தி கூட என் மேலே கோவமாக தான் இருக்கா. முதல்ல இந்த சாப்பாடை கொண்டு போய் அறிவிச்சித்திகிட்ட கொடு, அப்புறமா வந்து நீ சாப்பிடு, உனக்கு போட்டு வைக்கிறேன், சரியா? இல்லை இல்லை, நான் ஃபஸ்ட்டு சாப்பிட்டுக்கிறேன், அப்புறமா அறிவிச்சித்திக்கு நான் எடுத்துகிட்டு போகிறேன். போமாங்கிட்டு, பசியாக இருக்குது, இப்போ தான் அறிவிச்சித்திட்டு போய் ஃபஸ்ட்டு கொடுக்கணுமா? எனக்கு அதெல்லாம் தெரியாது. எனக்கு முதல்ல நீ சாப்பாடை கொடு, நான் சாப்பிட்டுறேன், அப்புறமா அறிவிச்சித்திக்கு நானே கொண்டு போய் கொடுக்குறேனே. என்ன பவி சொல்கிறத கேளுடி, சித்திட்ட கொண்டு போய் ஃபஸ்ட்டு கொடுத்துட்டு வா. பாவம் சித்தி என்ன நினச்சிட்டு இருக்கான்னு தெரில, இல்லை கோவமா உடம்பு சரியில்லையான்னு தெரில. நானும் அவள்கிட்ட என்ன ஏதுன்னு கேட்கவும் இல்லை. போய் கொண்டு போய் கொடு, சாப்பிடுவா. பசியில் இருக்கே, சரி சாப்பிடலாமே பார்த்தா சாப்பிட விட மாட்டியே, என்கிட்ட ஏதாவது சொல்லிட்டு இருக்கா. போமாங்கிட்டு. என்ன போமா, பாவம் இல்லையா? அவங்க ஃபங்க்ஷனில் சாப்பிடாம வேற வந்துட்டாங்க பவி, சோறே சாப்பிடல. சாப்பிட சொல்லி அஞ்சலி அவ்வளோ கெஞ்சி கெஞ்சினா, ஆனால் முடியவே முடியாது, எங்களுக்கு வேண்டவே வேணாம்னு சொல்லிட்டு பெரியம்மா வீடும் சரி இவங்களும் சரி வந்துட்டாங்க. ஆனால் பெரியப்பாக்கு சாப்பிட்றதுக்கு விருப்பம், பெரியம்மா இருக்குல்ல, அது எப்படி நிற்குமா நிலைக்குமா? அதனால தான் பெரியப்பாவும் வந்துட்டாரு. ஆ சரி சரி, கொண்டு வா, கொடுத்துட்டு வரேன் போய். போ, கொண்டு போய் கொடு.
சித்தி சித்தி உங்களை தான். அருவி சித்தி இங்க பாருங்க. சித்தி, ஷோ சித்தி இன்னும் உட்காந்துட்டே தூங்குறாங்களோ? தம்பி தூங்க வச்சுட்டு உட்காந்தே தூங்கிட்டாங்க போல. அருவி சித்தி இங்க பாருங்க, உட்காந்துட்டே தூங்குறீங்களாக்கும். என்ன இவ்வளோ தூரம் கூப்பிடுறேன் என்னன்னு கூட காதுல வாங்க மாட்டேங்கிறாங்க. என்ன அப்படி பண்ணிட்டு இருக்காங்க? அந்த சைடு போமா? என்ன சித்தி கூப்பிட்டுட்டே இருக்கீங்க, பேச மாட்டேங்கிறீங்க? என்ன பவி, உனக்கு என்ன பிரச்சனை இப்போ? தம்பி தூங்கிட்டு இருக்கான்னு தெரியும்ல, வேணும்னே கத்துறியா அவனை எழுப்புறதுக்காக? சும்மாவே இருக்க மாட்டியா நீ? ஏன் இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்க? சாரி சித்தி, தூங்குறான்னு தெரியும். அவன் இப்போ தானே தூங்க போட்டீங்க, அதனால அதிகம் அப்படியே எழுந்துட மாட்டான்னு தான் சித்தி சத்தமாக பேசிட்டேன். சாரி. சரி இந்தாங்க, அம்மா சாப்பாடு போட்டு கொடுத்து விட்டாங்க. ஏன் வெளியிலே வரல? அம்மா சித்தி ஏன் வெளியில வரலன்னு தெரியலடி, முடியலையா அதுவும் உடம்புக்கு அப்படின்னு கேட்டு வர சொன்னாங்க. ஏன் சித்தி வெளியிலே வரல நீங்கள்? சும்மாதான், சாப்பாடு எனக்கு வேணாண்டி, நீ எடுத்துட்டு போ, பரவாயில்ல. சாப்பாடு வேணாமா? ஏன் சித்தி வேணாம்? அங்கே பாருங்க மட்டன் குழம்பு அம்மா ஃபங்க்ஷன்லேருந்து கொண்டு வந்துச்சான். சரி அத்தை வீட்டிலேருந்து இந்தாங்க, டேஸ்ட்டாக இருக்குது. ஒரு வாய் சாப்பிட்டு பார்த்தேன் கூட, சூப்பராக இருக்குது. ஃபங்க்ஷன் குழம்புனா அது ஒரு டேஸ்ட் இருக்கும்ல. புடிங்க சித்தி, சாப்பிடுங்க சித்தி. தனியாக கிண்ணத்துல எதுவும் குழம்பு கொண்டுட்டு வரவா? அவி வேணான்னா வீடு, கோவப்படுத்தி பார்க்காத தயவு செஞ்சு. ஏன் என்ன டென்ஷன் பண்ணிகிட்டு இருக்க? நான் தான் வேணாம் வேணான்னு சொல்லிகிட்டே இருக்கேன்ல, கேட்கவே மாட்டியா? தயவு செஞ்சு போ பவி. ஆமாம், செம்ம கோவமாக வருது எனக்கு. வேண்டானா வேணாம் வீடு. வேற ஏதோ டென்ஷனாக இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். சரி ஓகே பரவாயில்ல சித்தி. ஆனால் நாங்கள் நான் வச்சுட்டு போகிற சாப்பாடை சாப்பிடுங்க. என்னம்மா நீ வேணானா விடு பவி, உன்கிட்ட கோவப்படக்கூடாதுன்னு நான் ரொம்ப நினச்சிட்டு இருக்கேன். தயவு செஞ்சு நான் வேணான்னு சொன்னால் விட்டுட்டு நீ பாட்டுக்கு போயிடு. அதை விட்டுட்டு வச்சுட்டு போகிறேன், அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்லாத. சத்தம் போட்டால் அவன் எழுந்தாலும் எழுந்துருவான். நீ போறியா? சரி, அதுக்கே இப்படி கோவப்படுறீங்க? சரி சரி நான் போகிறேன், கோவப்படாத. கோவப்படாமல் பின்ன என்ன பண்ண சொல்கிற? சொன்னால் கேட்கணும். உன் இஷ்டத்துக்கு பண்ணிட்டு இருந்தா அப்புறம் கோவப்பட தான் செய்வாங்க. சரி கூல் சித்தி, வேணாட்டி விடுங்க, நான் போகிறேன். இப்போதான் கறி குழம்பு பார்த்ததே இல்லை பாரு. கறி குழம்பு கொண்டு வந்துட்டா. நான் கேட்டேனாக்கும். அருவி அக்கா வாங்கக்கா, என்ன பண்ணுற? பையன் தூங்கிட்டானா? ஏன் எதுக்குள்ள தூங்க வச்சுட்டேன்? இல்லைக்கா, அவன் நேரத்து தூங்குற நேரம் தான், அதான் அப்படியே தூங்க வச்சாச்சு. சொல்லுங்கக்கா. ஒன்றும் இல்லைம்மா, நீ என்ன பண்ணுறேன்னு சும்மா பார்த்துட்டு போகலான்னு தான் வந்தேன். எங்கே இந்த மல்லிகா வந்துட்டாளா? வீட்டில் தான் இருக்காளாக்கும். நான் பாட்டுக்கு வெறு வெறுன்னு வீட்டுக்குள்ளே வந்தேன். அவள் இருக்காளா என்னன்னுலாம் நான் பார்த்துக்கிடல. என்னத்துக்கு பேசிக்கிட்டு சொல்லு, பேசவே வேண்டாம் என்ன? ம் சரிக்கா. என்னக்கா நீங்கள் இப்படி வந்தீங்க? சும்மாதாம்மா வந்தேன். என்ன சமைச்சாச்சா? அவங்க தான் சமைச்சிருப்பாக. காலையிலேருந்து எழுந்து வெளியில் போகவே இல்லையா, அவங்க சமைச்சிருப்பாங்க. ஓ, அவ தான் சமைப்பாளோ? ஆமாக்கா. சரியா போச்சு. ம் சரி சரி. அப்புறம் என்ன குழம்பு என்ன சாப்பாடு? தெரியலக்கா. குழம்பு கொண்டு வந்திருப்பாங்க போல அங்கேருந்து ஃபங்க்ஷனில். மட்டன் குழம்பு. பவி சாப்பிட எடுத்துகிட்டு வந்தா. எனக்கு கோவம் ஏதோ சின்னதாக இருக்குது, அதனால எனக்கு வேணாண்டி எடுத்துகிட்டு போயிடுன்னு சொல்லிட்டேன். அவள் இப்போந்தாக்கா கொண்டுட்டு போயிட்டா. பாத்தியா கறி குழம்பாக்கும்? கறி குழம்பு நாத்தனார் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டாளா?
பாத்தியாடி? ம் ஆமாக்கா, அவ்வளோ விவரமாக இருக்கான்னு பார்த்து தெரிஞ்சுக்கோ அருவி. கிறுக்கு மாதிரி இருக்காத என்ன, கூடவே இருக்க. நானாவது அந்த சைடு தனியாக இருக்கேன், நீ அவ பக்கத்துலேயே கூடவே இருக்க. ரொம்ப பார்த்து நிதானமாக தான் இருக்கணும், புரிஞ்சுதா? ம் கண்டிப்பாக்கா. ஏன்னா இவெல்லாம் எப்போ எப்படின்னே தெரியாதுடி, கொஞ்சம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துக்க, உஷாராக இருக்கணும். என்னம்மா? ம் கண்டிப்பாக்கா. என்னக்கா நீங்கள் எப்படி வந்தீங்க? சும்மாதான் உன்னை பார்த்து பேசிட்டு போகலான்னு வந்தேன், வேற ஒன்றும் இல்லை. பாத்தியா என்ன பண்ணியிருக்கான்னு பாரு. நம்ம எல்லாம் போகிறோம், சரி நீங்கள் வந்துட்டீங்க, நாங்கள் வந்துட்டு அவங்க அவங்க வந்துட்டாங்க. ஏன் யார்கிட்டே சொல்லலை இந்த மல்லிகா? எந்த விஷயமா இருந்தாலும் அக்கா வாரிகளா தங்கச்சி வாரியா எல்லாத்தையும் கூப்பிடா பண்ணுவா கேட்பாள்ல, இதுக்கு மட்டும் கேட்கல. ஏன்னா அவ போய் முன்னாடி நல்ல மனுஷாட்டுக்கு நடிக்கிறாள், புரிஞ்சா உனக்கு? போய் முன்னாடி நல்ல மனுஷி மாட்டுக்கு நடிக்கிறாளாண்டி. என்ன கதடி இது, இப்படி எல்லாம் மாடி நடக்கும் நல்ல மனுஷியாட்டுக்கு நடிக்க? அதான் பார்த்தேனேக்கா, 3 பவுனு. ஆமாம், எல்லாருக்கிட்டும் என்ன சொன்னால் எங்களால் ஒன்றும் முடியாது, எங்ககிட்ட காசே இல்லை, என் புருஷன் என்ன வேலைக்கு போகிறாரு, நான் 2 பொம்பளை பிள்ளை வச்சுருக்கேன், ஒன்றும் பண்ண முடியாது, அப்படி இப்படி ஆஹா ஓஹோன்னு அடிச்சு விட்டவா ஆளுகளுக்கு முன்னாடி அப்படியே 3 பவுன் நெக்லஸ் எடுத்து மாட்டி விட்றாங்களாம். எப்படி இருந்துச்சு தெரியுமா அந்த நேரம் எனக்கு? அப்படியே வெளுத்து வெளுத்து இழுத்துட்டு போயிடுவோமான்னு நினச்சேன். சரி எதுக்கு வந்த இடத்துல ஆகாததை பண்ணிட்டு அப்படின்னு தான் எனக்கு மல்லிகா மேலே வந்த கோவத்தை நிறுத்திட்டு அமைதியாக இருந்தேன் பார்த்துக்க. ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லலை, உன் கொழுந்தங்கிட்ட சொல்லலை, உன்கிட்ட சொல்லலை. கூடவே தானே அக்காவும் தங்கச்சியுமா இருக்கீங்க. அக்கான்னு நீ விடுறியா, அவ தான் தங்கச்சி தங்கச்சி நான் நடிக்கிறான். பாவம் நீ உண்மையாக பாசமாக தான் இருப்ப போல, ஆனால் அவ தான் பாசமே இல்லாமல் இருப்பா போலடி. ரொம்ப உஷாராக இருந்த கருவி, அவ்வளோதான் சொல்லிட்டேன். உன்கிட்ட கூட சொல்லாமல் நகை எடுத்திருக்கா பாரு. ஆமாக்கா தெரியுது தெரியுது, ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லலைக்கா. அதை தான் சொல்கிறேன், ஒரு வார்த்தை நம்மக்கிட்ட சொன்னாலாவ இந்த மாதிரி நகை எடுத்திருக்கேன் வச்சிருக்கேன்னு ஒரு வார்த்தை சொல்லலடி. சொல்லியிருந்தா கூட தெரிஞ்சிருக்கும். ம் ஆமாம், ஒரு வார்த்தை கூட சொல்லலை, தெரியாது. என்னடி நீ சாப்பிட்டுட்டு இருக்க? சித்தி கொடுக்கலையா? அறிவு கட்டவளே, உன்கிட்ட என்ன சொல்லி அமுச்சு விட்டேன். சித்திகிட்ட முதல்ல கொண்டு போய் குருவி, உனக்கு அப்புறம் சாப்பாடு போட்டு தரேன் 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 பாடா படுத்தி தானே உன்கிட்ட சொல்லிட்டு போனேன். நீ வச்சு திருப்பி தின்னுட்டு உட்காந்துருக்க, அறிவு இல்லையா? மா முதல்ல நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் பேசு, சரியா? எதுவுமே தெரியாம பேசிட்டு இருக்க. முதல்ல நான் என்ன சொல்ல வரேன்னு கேளு. இங்க பாரு, சித்திட்டெல்லாம் கொண்டு போய் கொடுத்தேன், கொடுக்காமனா இல்லை, சித்தி வேணாமா மூஞ்ச ஒரு மாதிரி வச்சுட்டு பேசுறாங்க, ரொம்ப பேசுறாங்க. அவளை தூங்க வச்சுட்டாங்களே தான் உட்காந்துருக்காங்க, எனக்குலாம் வேணாம் அப்படி இப்படின்ட்டாங்க. சரி போங்க அப்படின்னு சொல்லி நான் கூட சொன்னேன், சித்தி டேஸ்ட்டாக இருக்குது சாப்பிட்டு பாருங்க, ஃபங்க்ஷன் சாப்பாடு சூப்பராக இருக்கும் அப்படி இப்படின்னு சொன்னேன். ம் கேட்கவே இல்லை காதில். எனக்கெல்லாம் வேணாம் எனக்கெல்லாம் வேணாம் நாங்கள். சரி ஓகே வேணாட்டி இருக்கட்டும்னு சொல்லி நானே கொண்டு வந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன். அப்புறம் என்ன? என்னடி சொல்கிற? அப்படியா? அவள் வாங்கிக்கவே இல்லையா? வேணவே வேணான்ட்டாளா? ஐயோ வேற குழம்பு நான் எதுவும் வைக்கலையே. எதுக்கு அவ வேணான்னா? குழம்பு பிடிக்காம வேணான்னாளா, இல்லை அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்ததுனால வேணான்னாளா, இல்லை என் மேலே எதுவும் கோவமாக இருக்காளாடி? எனக்கு அதெல்லாம் தெரியாதும்மா, நீ வேணா சித்திகிட்ட போய் கேட்டுக்க. இந்த போய் கேட்குறேன் பாரு, எதுக்காக இப்போ வேணான்னான்னு இப்போவே நான் கேட்குறேன் பாரு. சரி சரி, நீயே சாப்பிடு, நான் போய் பார்த்துட்டு கேட்டு என்னன்னு வாரேன். ம் சரிம்மா, நான் எவ்வளோ தடவை கேட்டேன், சித்தி நோ ரெஸ்பான்ஸ். நீ கேட்டால் மட்டும் சொல்லவா போறாக? சரி நோ ப்ராப்ளம், எதுக்கு போய் கேட்டு தான் பாரு நீ. அதான் அதான் போய் கேட்டு வாரேன். அந்த மாதிரிலாம் நடக்குது அருவி, கொஞ்சம் நீ பார்த்து இருந்துக்கோ என்ன. மல்லிகா ரொம்ப வேற விஷ கிருமியாக இருக்கா, நம்ம கிட்டலாம் சொல்லாமல் கொள்ளாமல் எவ்வளோ பெரிய விஷயம் நடத்திருக்க பத்தியா? இவ்வளோ இந்த பணத்துக்குலாம் என்ன பண்ணான்னு தெரியலடி. அப்பப்பப்பப்பா நம்பவே முடியல உலகத்தில் யாரையுமே. அது மாதிரி நீ கொஞ்சம் பார்த்து பத்திரமாவே இரு அருவி. அதனால தான் உன்கிட்ட நான் சொல்கிறதுக்காகவே வந்தேன். சரிம்மா, பையன் தூங்குறானா அருவி? சரிம்மா, சரி நான் வரட்டா? பையனை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். என்னமோ தெரியல கண்ணுக்குள்ளே இருந்துச்சா, அதான் சரி புள்ளைய ஒரு வாட்டி பார்த்துட்டு போவோமே, கண்ணுக்குள்ளே நிற்கிறானே என்ன பண்ணுறான் ஏது பண்ணுறான்னு பார்த்துட்டு போவோமேன்னு வந்தேம்மா. சரி அக்கா நான் போயிட்டு வரேன். முல்லேக்கா முல்லேக்கா முல்லேக்கா, உங்களை தான் இல்லைங்க. முல்லேக்கா. பவி தட்டில் போட்டு வச்சிருக்க சோத்தை எடுத்தா. எனக்கு வேலை இல்லைம்மா, அவங்க தான் வேணாங்கிறாங்க, அப்புறம் எடுத்துட்டு வா எடுத்துட்டு வானா வேணாம் வீடு. அருவி இங்கே பாரு, அக்கா பாரு. அருவி ஒன்னதாண்டி, என்ன பாருடி ஒரு நிமிஷம். இங்கே பாருமா அருவி, நான் என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, உனக்கு எது நான் தப்பாக பண்ணியிருக்கேன்னு தோணுச்சுனாலும் பரவாயில்ல, என்னை ரொம்ப ரொம்ப நீ மன்னிச்சிடு. இங்கே பாரு அருவி, தயவு செஞ்சு அந்த பக்கம் போகிறீங்களா? ஏன் வந்து சும்மா என்கிட்ட டென்ஷன் பண்ணிட்டு இருக்கீங்க? உங்கள் கூட தான் நான் பேசுறதுக்கு விருப்பம் இல்லை. இப்போ நான் சொல்கிறேன், என் கூட நீங்கள் இனிமேல் பேசாதீங்க சரிங்களா? நான் என்னடி தப்பு பண்ணேன், நான் என்னடி தப்பு பண்ணேன் அதை முத சொல்லுடி. சொல்லிட்டு அதுக்கப்புறம் நீ பேசு. நீ என்ன பேசினாலும் நான் கேட்டுக்கிறேன். நான் என்ன தப்பு பண்ணேன்னு மட்டும் சொல்லிட்டு நீ பேசுடி. அதுக்கப்புறம் நீ என்ன சொன்னாலும் நான் ஏற்றுக்கிறேன். ஓ இதனால தான் பிடிக்கல நமக்கு, நம்மளை இதுதான் அவள் வெறுக்கிறா, இதுக்காக தான் அப்படி பண்ணுறா அப்படின்னு நான் அப்புறம் புரிஞ்சுக்கிறேன். நான் என்ன பண்ணேன்னு முதல்ல சொல்லு அருவி. என்ன ஏதுன்னே தெரியாமல் இப்படி மூஞ்ச தூக்கி வச்சிருந்தா உனக்கே நல்லா இருக்கா? எனக்கு ஒன்றுமே புரியலடி. தயவு செஞ்சு நீங்கள் இங்கேருந்து போயிருங்க. உங்களை பார்க்கவே எனக்கு பிடிக்கல, உங்களை பார்க்கறதுக்கு எனக்கு இஷ்டமே கிடையாது. அருவி என்னடி இவ்வளோ பெரிய வார்த்தை சொல்லிட்ட? என்னை பார்க்கறதுக்கு உனக்கு பிடிக்கலையா? என்னை பார்க்க உனக்கு இஷ்டமே இல்லையா? ஆமா ஆமா ஆமா, நீங்க நடிச்சதெல்லாம் போதும், தயவு செஞ்சு இங்கேருந்து போறீங்களா? அதை முத பண்ணுங்க, நிம்மதியாக நான் இருப்பேன். இங்கேருந்து போங்க. அழுது நாடகம் பண்ணி நடிச்சதெல்லாம் நீங்கள் போதும். இப்படி நடிச்சு நடிச்சு தான் உங்களை நான் ரொம்ப நம்பிட்டேன். ஆனால் வெளியில தான் இவ்வளோ வேஷம் போட்டீங்களே தவிர சத்தியமாக உள்ளுக்குள்ளே ரொம்ப விரோதியாக தான் என்னை பார்க்குறீங்க. நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள் நான் கண்டுபிடிச்சிட்டேன். இனி என்னை ஆளை விட்டுருங்க சாமி. இந்த நடிப்பெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதீங்க, வேற யாருக்கிட்டையாவது போய் வச்சுக்கோங்க. இங்கேருந்து முதல்ல போங்க, வெளில போங்க. சொன்னால் புரியல, வெளியில போங்கன்னா போங்க, அவ்வளோதான் சொல்லிட்டேன்.